கங்கையாற்றில் மூழ்கி ஏழும் லட்சோப லட்ச ஜனம், கங்கையாற்றில் மூழ்கி ஏழும் லட்சோப லட்ச ஜனம், பக்தி பெருக்கெடுத்து அலை மோதும் தாக வெள்ளம், பக்தி பெருக்கெடுத்து அலை மோதும் தாக வெள்ளம். கர்மம் யாவும் தொலைந்திட சாபக்கேடு ஒழிந்திட, கர்மம் யாவும் தொலைந்திட சாபக்கேடு ஒழிந்திட, சிலுவையாற்றில் மூழ்கி ஏழ தூய வாழ்வை பெற்றுக்கொள்ள எங்களை எழுப்பும் ஐயா, சபைகளை வந்து உலுப்பும் ஐயா, எங்களை எழுப்பும் ஐயா, சபைகளை வந்து உலுப்பும் ஐயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவருடைய திருநாமத்தினாலே Compassion Family Channel வழியாக பார்க்கிற ஒவ்வொரு வியூவர்ஸும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். தொடர் நிகழ்ச்சியாக இந்த நாளிலிருந்து புதிய நிகழ்ச்சியாக ஆண்டவருக்காய் அர்ப்பணித்த அருட்பணியாளர்கள் என்ற தலைப்பில் நாம் தொடர் நிகழ்ச்சியாக பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு வியாழந்தோறும் மாலை 7 மணி அளவில் இந்த நிகழ்ச்சியில் ஒளிபரப்பப்படுகிறது. நீங்கள் பார்த்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி உங்களையும் தங்களுடைய வாழ்க்கையையும் கிறிஸ்துவுக்காக அர்ப்பணிக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபத்தோடு கூட நாம் இனிதே இந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மாலை பொழுதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவருடைய திருநாமம் மகிமைப்படும்படியாய் இந்த தொடர் நிகழ்ச்சியை நீர் ஆண்டவரே கர்த்தாவே பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் எங்களை ஆளுகை செய்து நடத்தட்டும். ஆண்டவருக்காய் அர்ப்பணித்த அருட்பணியாளர்கள் என்ற தலைப்பில் ஆண்டவரை நாங்கள் தொடர் நிகழ்ச்சியை பார்க்க இருக்கிறோம். ஆண்டவர் நாம மகிமைப்படும்படியாய் கர்த்தருடைய கிருபை எங்களை தாங்கிக் கொள்ளட்டும். இந்த நிகழ்ச்சியை ஆண்டவர் நீர் ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து நாமத்தை உயர்த்த கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தர் நாமம் மகிமைப்படும்படி வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை உங்களுக்காய் வாசிக்கிறேன். பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்ற உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். இந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது தேவனுக்காக நாம எழும்ப வேண்டும் என்று சொல்லி, தேவனுக்காக நாம் அர்ப்பணித்து கர்த்தருடைய பணிகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி இங்க இந்த வசனம் ஒரு அறைகூவல், ஆண்டவருடைய அறைகூவலாகவே இங்க வருகிறது. இந்த அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது ஏசாயா தீர்க்கனை அழைத்த அழைப்பை குறித்து தெளிவாக எழுதப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தையா இருக்கிறது. இந்த நாளிலே நாம் இந்த வசனத்தோடு கூட இனிதே ஆண்டவருக்காய் அர்ப்பணித்த அருட்பணியாளர்கள் என்று சொல்லி தேவனுக்காய் அர்ப்பணித்த அருட்பணியாளர்களை குறித்ததான நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் மிஷனரி. மிஷனரி என்றால் என்ன என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மிஷனரி, மிஷன் என்பது பணி என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. மிஷன் என்ற வார்த்தைக்கு தமிழில பணி. மிஷனரி என்பது அருட்பணியாளர்கள் என்று சொல்லி நாம் அழைக்கலாம். அதுல கிரேக்க பதத்துல போய் பார்க்கும் பொழுது அப்பஸ்தலோ என்கிற ஒரு வார்த்தை அடங்கி இருக்கிறது. எபிரேய பதத்துல மிஷனர் என்ற ஒரு வார்த்தை அடங்கி இருக்கிறது. இதை தமிழாக்கத்துல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தூதன் அல்லது கர்த்தருடைய வார்த்தைகளை போதிக்கிறவன் அல்லது மத போதகர் என்று சொல்லி பல அர்த்தங்களிலே இந்த மிஷனரி என்கிற வார்த்தை பொருள்படுகிறதா இருக்கிறது. இப்ப கிரேக்க பதத்துல அப்பஸ்தலோ என்கிற வார்த்தையின்படி நம்ம பார்க்கும்பொழுது கிரேக்க பதத்துல அப்பஸ்தலோ என்ற புத்தகம் புதிய ஏற்பாட்டில் இருக்கிறது. அருட்பணியாளர்களுடைய பணிகளை செய்வதற்கான ஒரு உத்வேகம் அந்த அதிகாரத்துல இருக்கப்பட்டிருக்கும். அப்போஸ்தலர் புத்தகத்துல பார்க்கும்போது ஆதி திருச்சபைகள், ஆதி மிஷனரிகள், கர்த்தருக்காய் எழுப்பின தேவனுடைய ஊழியக்காரர்கள் எழுப்பினதாய் இருக்கிற அந்த முக்கிய நிகழ்வுகள் அந்த பகுதியில இருக்கும். ஆங்கிலத்துல அப்போஸ்தலர் புத்தகத்தை ஆக்ஸ் என்று நம்ம சொல்லுவோம். அதுக்கு நான் ஒரு அப்ரிவேஷனை நான் பார்த்தேன். ஆக்ஸ் என்ற வார்த்தைக்கு ஒரு அப்ரிவேஷன் இருக்கிறது. ஆக்டிவ் கிறிஸ்டியன் டெரிஃபை சாட்டன் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக்டிவ் கிறிஸ்டியன் டெரிஃபை சாட்டன். சாத்தானுடைய தந்திரங்களை யார் தகர்க்க முடியும் என்று சொன்னால் ஆக்டிவ் கிறிஸ்டியன், செயல்படுகிற கிறிஸ்துவர்கள் நிமித்தமாய். சும்மா பேச்சளவுல பேசிக் கொண்டிருக்கிற நிலையில இருக்கிறவங்க கண்டிப்பா என்ன பண்ண முடியாதுன்னா ஒண்ணுமே சாதிக்க முடியாது. ஆனா செயல் வீரர்களாய் மாறுவதற்கு அருட்பணியாளர்கள் தங்களை அர்ப்பணிப்போடு கூட நம்ம எழும்பும் போதுதான் கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுகிற ஒரு அருட்பணியாளர்களா, ஒரு மிஷினரியா நாம் உருவாக்கப்பட முடியும்.
சாதாரணமாக நம்ம எந்த காரியத்தையும் வேதம் சொல்லுது, கிரையம் செலுத்தாமல் ஒரு பலனும் நம்ம பெற முடியாது. கிரையம் செலுத்தி கர்த்தர் நம்மை ரட்சித்திருக்கிறார். கிரையம் செலுத்தி நம்மை கர்த்தர் மீட்டெடுத்திருக்கிறார். கிரையம் செலுத்தி நம்மை ரட்சிப்பின் அனுபவத்துல ஒவ்வொரு நாளும் நடத்தி கொள்கிறார். பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பை நாம் மற்றவர்களுக்கு அறிவிப்பதற்காகவே கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, நம்ம வாசித்த அந்த பகுதியில ஏசாயா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், யாரை நான் அனுப்புவேன், whom I will send என்று கர்த்தருடைய அந்த அறைகூவல் இருக்கிறது. அப்போ அங்க அவர் சொல்றாரு, இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும். இது சாதாரணமாக நம்ம வர முடியாது. நம்ம அதாவது யார் போறீங்க கை தூக்குங்க அப்படின்னு சொன்னா உடனே எத்தனை பேர் கை தூக்குவாங்க தெரியாது. ஆனா முழுமையாக அர்ப்பணிப்போடு கூட செய்கிற அந்த அர்ப்பணியை தான் ஆண்டவர் மகிமைப்படுத்துகிறார். இந்த நாளில கூட நாம ஒரு மிஷனரி குறித்ததான ஒரு காரியங்களை அறிந்து கொள்ள போகிறோம். அவர் மிஷனரி இயக்கங்களின் தகப்பன் என்று சொல்லப்படுற, ஃபாதர் ஆஃப் மிஷனரி சொசைட்டி என்று சொல்லப்படுகிறவர் நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். அவருடைய பிறப்பு எங்க இருக்குன்னா, அவர் இங்கிலாந்து தேசத்துல பிறக்கிற ஒருவரா இருக்கிறார். 1761ஆம் வருஷம் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி எட்மண்ட் எலிசபெத் என்கிற பெற்றோருக்கு மகனாக பிறக்கிறவர் தான் வில்லியம் கேரி என்கிற சொல்லப்படுகிற மிஷனரிகளின் தகப்பன் என்று சொல்லி, மிஷனரி ஸ்தாபனங்களின் தகப்பன் என்று சொல்லப்படுகிற ஒரு நபராய் இருக்கிறார். அநேக மிஷனரிகள் இருக்கிறாங்க. ஆதி திருச்சபையை உருவாக்கணுங்க நம்ம வேதத்துல இருந்து பார்க்கும்போது அநேக மிஷனரி இருக்கிறாங்க. இருந்தாலும் கர்த்தர் எனக்கு இந்த நாள்ல கொடுத்த ஒரு தரிசனத்தோடு கூட இந்த பணிகளை செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது வில்லியம் கேரியை குறித்ததான ஒரு ஆழமான காரியங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் என்னை உணர்த்தினார். அதற்காகவே இந்த காரியத்தை சொல்லுகிறேன். இங்க அவருடைய பிறப்பு 1761ஆம் வருஷம் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி இருக்கிறது. அவர் சாதாரணமான ஒரு கிறிஸ்துவ குடும்பத்துல பிறந்திருந்தாலும் தன்னுடைய கிறிஸ்துவின் மேல ஒரு ஆர்வம் இல்லாதவர் தான் இருந்தார். ஆனா சுற்றுச்சூழல் மீது, அதே மாதிரி நிறைய சின்ன சின்ன விலங்குகள் மீது, தாவரங்கள் மீது ஆர்வம் கொண்டவராய் சிறு வயதுல ரொம்ப அர்ப்பணிப்போடு கூட அந்த காரியங்களில் ஈடுபட்டவராய் இருந்தார். அவருடைய சிறு வயதுல அவர் வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு மரத்துல ஒரு பறவை கூடு கட்டி அங்க குஞ்சு பொரிச்சிருந்தது. அதை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அந்த மரத்தின் மேல ஏறி மரத்துல தவறி விழுந்து கை காலங்கள்லாம் அடிபட்டு கட்டு போட்டிருக்காங்க. இருந்தாலும் அந்த அவருக்குள்ள அந்த எண்ணம், எப்படியாவது அதை நான் பார்க்க வேண்டும், அதை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவங்க பெற்றோர்கள் இல்லாத நேரத்துல என்ன பண்ண கட்டு போட்டிருக்க அந்த சூழ்நிலை மீண்டுமாய் அந்த மரத்தின் மேல ஏறி அந்த பறவை குஞ்சுகளை அவர் என்ன பண்ணார்னா கொண்டு வந்தார். சோ இதுல இருந்து என்ன தெரியும்னா, ஒரு விடாமுயற்சி, எந்த சூழ்நிலையிலும் கடினமான சூழ்நிலையிலும் விடாமுயற்சியை செய்ய வேண்டும் என்ற எண்ணமுடையவராய் சிறு வயதுல அந்த வில்லியம் கேரி இருக்கிறார். தன்னுடைய 12வது வயதுல குடும்ப சூழ்நிலைகள் நிமித்தமாய், குடும்ப சூழ்நிலைகள் அவருக்கு நெருக்கமான ஒரு சூழ்நிலை வரும்போது குடும்ப சூழ்நிலை நிமித்தமாய் செருப்பு தைப்பதற்கான உதவியாளராக ஒரு இடத்துல போய் வேலை செய்கிறார்.
பாருங்க, ஒரு சிறு வயதுல பள்ளி படிப்பு அவ்வளவா ஆர்வம் இல்லாதவராய் இருந்தவர், ஆனா வேலை செய்வதற்கு ஆர்வம் மிக்கவராய் இருந்த பல காரியங்களை கற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் மிக்கவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில அவருடைய நண்பர் ஜான் வாட் என்கிற ஒரு நண்பர் அவரோடு கூட பழக்கமாகிறார். அவர் கிறிஸ்துவின் அன்பை குறித்து அதிகமாக வில்லியம் கேரியிடம் பகிர்ந்து கொள்கிறாராம். அந்த ஜான் வாட் என்ற அந்த நபர் அவரோட அதிகமாக கிறிஸ்துவின் அன்பை கொடுத்து சொல்லும் போது அவருக்குள்ள ரட்சிப்பின் அனுபவம் வந்தது. பாடற்குழுவில சேர்ந்து பாடலை பாடுகிற ஒரு நல்ல பாடகராக, ஒரு கொயர்ல பங்கு கொள்ளுகிறவராக இருக்கிறார். அவர் சிறு வயதுல இருந்தே ஒரு அர்ப்பணிப்புள்ள ஒரு வாலிபனா இருந்தாலும் கிறிஸ்துவின் மேல நாட்டம் இல்லாதவர்னால அவங்க நண்பர் நிமித்தமா தான் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள வரார். ஜான் வாட் என்கிற தன்னுடைய நண்பன் மூலமாக ரட்சிப்பின் அனுபவத்துல வரார். அதுக்கப்புறம் அவருக்குள்ள ஒரு பாரம் வருது. பாரம் வந்து வாஞ்சையோடு கூட கடவுளை தேடுவதற்கு முற்படுகிற ஒரு நிலை வருகிறது. தன்னுடைய வாலிப நாட்களில கடவுளை தேடுவதற்கு முற்படுகிற ஒரு நிலை அவருக்குள்ள வருகிறது. அவர் தன்னுடைய வேலை ஸ்தலங்களில வேலை செய்யும் பொழுதே ஒரு புத்தகத்தை வைத்து எப்பொழுதும் நேரம் இல்லாத, அதாவது வேலை இல்லாத நேரத்துல அந்த புத்தகத்தை வாசிப்பார். அடிக்கடி புத்தகம் வாசிக்கிற பழக்கம் அவருக்கு அதிகமா இருந்திருக்கிறது. புத்தகத்தை வாசிப்பார். அவர் அந்த வாலிப நாட்களில் ஏறக்குறைய லத்தீன், கிரேக்கம், பிரெஞ்சு, இத்தாலி, டச் போன்ற மொழிகளை கற்று தேர்ந்தவராக இருந்தார். அந்த இடத்துல அவ்வளோ பெரிய காரியங்கள் அவர் மொழிகளை கற்றுக்கொள்கிற ஒரு மொழி ஆர்வலராக இருந்தார். மொழி கற்றுக்கொள்கிற மொழி ஆர்வலா இருந்து அந்த மொழிகளை கற்றுக்கொண்ட ஒரு நபராகிறார். அது மட்டும் இல்ல, ஹீப்ரு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆர்வம் மிக்கவராய் இருந்தவர் என்ன பண்ணார்னா, 15 கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு 15 கிலோமீட்டர் நடந்தே சென்று அந்த எபிரேய மொழியை கற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் மிக்கவராய் இருந்து எபிரேய மொழியையும் கற்றுக்கொள்கிறார். அப்போ அவருடைய வாசிக்கிற பழக்கத்துல, அதாவது என்னன்னா, கேப்டன் குக்கின் பயணங்கள் என்று சொல்லி ஒரு புத்தகத்தை வாசித்திருக்கும் போது அந்த பயணங்கள்ல தென் கடல் வழியா இருக்கிற ஜனங்கள், தென்கடல் வழியா இருக்கிற ஜனங்கள் இன்னும் ரட்சிப்பின் அனுபவத்துல வரல என்று சொல்லி குறிப்பிடப்பட்ட அந்த வார்த்தைகள் இருக்கிறது. அந்த தென்கடல் வழியாக இருக்கிற ஜனங்கள் இன்னும் ஆண்டவரை அறியவில்லை என்று சொன்ன உடனே அவருக்குள்ள ஒரு பாரம். அந்த பிரயாண புத்தகத்தை வாசிக்கும் போது, கேப்டன் குக்கின் பிரயாண புத்தகங்களை வாசிக்கும் பொழுதே அவருக்குள்ள ஒரு ஆர்வம் வந்து தென்கடல் பகுதியா வாழ ஜனங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம சத்தியத்தை சொல்லணுமே என்று சொல்லி ஒரு பாரம் ஏற்பட்டு அவருக்குள்ள ஒரு ஜெப பாரம் ஏற்பட்டு இந்தியா, அதாவது மொத்தமாக உலக வரைபடத்தை வரைந்து ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறவராக இருந்தாராம். இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம ஜெபிக்கிறோம்? நல்லா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உலக வரைபடத்தை வரைந்து தினமும் அதுல இருக்கிற எல்லா தேசங்களுக்காக ஜெபிக்காம இருக்கவே மாட்டாராம். இன்னைக்கு அர்ப்பணிப்பு இல்லை, அதாவது என்னன்னா ஒரு அர்ப்பணிப்பு அவங்க தியாகமாய் சில காரியங்களை செய்ய வேண்டும். பாருங்க, இப்போ இந்த வில்லியம் கேரிக்குள்ள இருந்த தாகம், அந்த மிஷினரி பாரம் எப்படி உருவாகுனதுன்னு பார்க்கும்போது, சிறு வயதுல இருந்து ஒரு காரியத்தை கற்றுக்கொண்டு அதன் மேல ஆர்வம் மிக்கவராய் மொழிகளை கற்றுக்கொள்கிறார். அதை தொடர்ந்து ஒவ்வொரு காரியங்களையும் ரட்சிப்பின் அனுபவத்துல வருகிறார். நல்லா பாடுகிற திறமையை பெற்றுக் கொள்கிறவரா இருக்கிறார். அதுக்கப்புறம் பல மொழிகளை கற்றுத் தேர்ந்தவராக இருக்கிறார். எபிரேய மொழியில ஆற்றல் மிக்கவராய் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தியாகத்தோடு 15 கிலோமீட்டர் ஒவ்வொரு நாளும் நடந்து அப்படியே சொல்லும் பொழுது, அந்த கேப்டன் குக்கின் பிரயாணங்கள்ல தென் கடல் வழியா இருக்கிற ஜனங்கள் ரட்சிப்பின் அனுபவத்துல வரலன்னு சொன்ன உடனே உலக வரைபடத்தை வரைந்து அந்த தென் பகுதியில் இருக்கிற தேசங்களுக்காக ஜெபிக்க ஆரம்பித்தாராம். சாதாரணமாக ஒரு அருட்பணியாளர் உருவாகவே முடியாது. ஒரு அர்ப்பணிப்பு இல்லாமல் அருட்பணியாளர் உருவாகவே முடியாது. நீ ஆண்டவருக்காக ஏதாவது சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் உனக்குள்ள, நமக்குள்ள, இந்த நிகழ்ச்சியை பார்க்க நமக்குள்ள ஒரு அர்ப்பணிப்பின் அனுபவம் நமக்குள்ள இருக்க வேண்டும். ஒரு தியாக மனப்பான்மையின் அனுபவம் நமக்குள்ள இருக்க வேண்டும். தேவனுக்காக ஏதாவது சாதிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அர்ப்பணிப்பு இருக்க வேண்டும். நம்ம வாசித்த அந்த வசனத்துல கூட யாரை நான் அனுப்புவேன் என்று சொல்லி அங்க அங்கலாய்த்து சொல்லும் பொழுது, இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று சொல்லி தைரியமா ஏசாயா தீர்க்கன் சொல்லுகிறான். அதே போல இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க கூட ஆண்டவன் மேல வைராக்கியம் கொள்ளுகிறவர்களாக என்னை அனுப்பும் ஆண்டவரே என்று சொல்லும் பொழுது அவர் அதே போல ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணார், கனப்படுத்தி ஆசீர்வதிக்கிறார். இப்படியாக அவருடைய வாழ்க்கை, வில்லியம் கேரியுடைய வாழ்க்கை தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் போது பேப்டிஸ்ட் மிஷனரி சொசைட்டி என்கிற ஒரு சொசைட்டி அவர் ஆரம்பிக்கிறார். பேப்டிஸ்ட் மிஷனரி சொசைட்டி என்ற ஒரு சொசைட்டி 1792ஆம் வருடம் அதை ஆரம்பிக்கிறார். 1792ஆம் வருஷம் ஆரம்பித்து அதனுடைய ஆண்டு விழா அடுத்த வருஷம் வருது. 1793ஆம் வருஷத்துல அந்த ஆண்டு விழாவில அவரை செய்தியாளரா, அவரை சிறப்பு செய்தி அளிக்கும்படி அவரை கேட்டிருக்காங்க. அப்போ அவர் சிறப்பு செய்தி அவர் கொடுக்க ஆயத்தமா இருக்கும்போது கர்த்தர் அவரோடு கூட பேசின வார்த்தைகள் ஏசாயா 54ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஏசாயா 54 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்தை அவர் வாசித்தார். உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே, உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து, நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்திரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கும். இப்போ இந்த வசனத்தின்படி அவர் என்ன சொன்னார்னா, தேவனிடம் பெரிய காரியங்களை எதிர்பார், தேவனுக்கென்று பெரிய காரியங்களை செய்யுங்கள் என்று சொல்லி இந்த வார்த்தையை அவர் இந்த வசனத்தை கோட்படுத்தி அவர் சொல்லுகிறார். தேவனிடம் பெரிய expect great things from the God, do great things for the God என்று சொல்லி, அதாவது தேவனிடத்துல எதிர்பார்க்கிறதும் பெரிதா இருக்கணும், தேவனுக்கு என்று செய்கிறது நாம் பெரிதாய் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த வசனத்தின் அடிப்படையில அவர் பிரசங்கிக்கும் போது இவருக்கே அந்த உந்துதல் வந்ததாம்.
நான் சாதாரணமா பெரிய காரியங்களை எதிர்பார்ன்னு சொல்றேனே, அநேக மிஷினரிகள் அந்த இடத்துல உருவாக்கப்பட்டாங்களா. அவர் பேசும்பொழுது பேப்டிஸ்ட் அந்த மிஷினரி சொசைட்டியினுடைய ஆண்டு விழால பேசும்போது இந்த வார்த்தை அவர் அதிகமாய் தொட்டு அவருடைய ஊழியத்தின் அஸ்திபாரமாய் இந்த வசனத்தை மையப்படுத்தி அவர் expect great things from the God, ஆண்டவரிடத்துல and do great things for the God என்ற கொட்டேஷனை அவர் தாரக மந்திரமா வைத்து அவருடைய ஊழியங்களை அவர் அர்ப்பணித்து தொடங்கினாராம். அப்படி அவர் ஊழியத்துல தொடங்கி அவர் பாரப்பட்டு ஆண்டவருடைய சமூகத்துல ஒவ்வொரு நாளும் அவர் பாரப்பட்டு அவர் செபிக்கும் பொழுது ஆண்டவர் இந்திய தேசத்துடைய வரைபடத்தை காண்பித்து இந்திய தேசத்துக்கு நீ புறப்பட்டு போகணும்னு சொல்லி தன்னுடைய 33வது வயதுல அவர் இந்திய தேசம் வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கார். தன்னுடைய 33ஆம் வயதுல இந்திய தேசத்துக்கு வந்து அவர் இந்திய தேசத்துக்கு பிரயாணப்பட்டு வரும் பொழுதே அந்த கப்பல் பிரயாணங்கள்ல இந்திய தேசத்துக்கு புறப்பட்டு அவர் வரும்போது எப்பன்னா நவம்பர் மாதம் 9ஆம் தேதி 1793ஆம் வருஷம் அவர் புறப்பட்டு, அவர் ஜூன் மாதம் புறப்பட்டார். நவம்பர் மாதம் இங்க கல்கத்தா வரார். ஜூன் மாதம் புறப்பட்டு நவம்பர் மாதம் வருவதற்குள்ளாக கொல்கத்தாயில பேசப்படுகிற வங்காள மொழி, பெங்காலி மொழியை அவர் கற்றுத் தேர்கிறவராய் இருக்கிறார். பாருங்க, மொழி ஆர்வம் மிக்கவராய் இருந்ததுனால, அந்த சிறு வயதிலிருந்தே அந்த ஆர்வம் மிக்கவராய் இருந்ததுனால ஒரு சாதாரணமான காரியங்களை அவர் கற்றுக்கொள்ள, அவர் பல தேசங்களுக்கு, அதாவது இந்திய தேசத்துக்கு அடிப்படையாய் வரும் பொழுது இந்திய தேசத்துல எந்த இடத்துல போறோமோ அந்த மொழியை நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆர்வம் மிக்கவராய் வந்தார். அப்போ அவருடைய அர்ப்பணிப்பு நல்லா கவனிச்சுங்க. அந்த சிறு வயதுல அவர் அர்ப்பணித்த அந்த அர்ப்பணிப்பின் வாழ்க்கையானது அவர் இந்திய தேசத்துக்கு புறப்பட்டு வருகிற பிரயாணங்கள்ல வந்து நிற்கிறது. பாருங்க, இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க ஒரு அர்ப்பணிப்பு இல்லாமல் அருட்பணியை நாம் செய்யவே முடியாது. அதாவது நம்ம தேவனுக்கென்று அர்ப்பணிக்க வேண்டும். அதனால இந்த நிகழ்ச்சியை நம்ம தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு வியாழந்தோறும் நம்ம பார்க்க போகிறோம். இந்திய தேசத்துல வந்து அவர் என்ன ஊழியங்களை செய்தார், எப்படிப்பட்ட ஊழியங்களை அவர் சாதித்தார், எப்படி இந்திய தேசத்தினுடைய காரியங்களை அவர் கற்றுக்கொண்டார் என்பதை வரும் நாட்களில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கு இந்த மிஷினரி அந்த சிறு வயதுல அந்த யாரை நான் அனுப்புவேன் என்று சொல்லி, என்னை அனுப்பும் என்று சொல்லி அர்ப்பணிப்போடு கூட அர்ப்பணித்து ஏசாயா 54:12, அதாவது 1, 2, 3 வசனத்தின்படி அவர் கர்த்தரிடத்தில் பெரிய காரியங்களை எதிர்பாருங்கள், கர்த்தருக்காய் பெரிய காரியங்களை சாதியுங்கள் என்று சொல்லி அதை தாரக மந்திரமாய் வைத்து தன்னுடைய ஊழியங்களை அவர் தொடங்கி இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்யுங்க. கர்த்தரிடத்துல பெரிய காரியங்களை எதிர்பார்க்கும் பொழுது நிச்சயமாய் நீங்கள் நினைக்கிறதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய் செய்கிற கர்த்தர் உங்களையும் உங்களுடைய ஊழியங்களையும் பலப்படுத்தி ஆசீர்வதிப்பார். ஆனா அந்த தொடர் நிகழ்ச்சியாக நம்ம பார்க்க இருக்கிறோம். வில்லியம் கேரியுடைய இந்திய பிரயாணம் வரைக்கும் இன்றைக்கு பார்த்திருக்கிறோம். வரும் நாட்கள் அடுத்த வாரம் தொடர்ந்து அவர் இந்திய தேசத்துல வந்து எப்படிப்பட்டதான ஊழியங்களை அவர் ஸ்தாபித்தார், எப்படிப்பட்டதான ஊழியங்களை நிறைவேற்றினார் என்று சொல்லி அறிந்து கொள்ளப் போகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம்.
பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மனமகிழ்ச்சி நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த மாலை பொழுதுல அப்பா ஆண்டவருக்காய் அர்ப்பணித்த அருட்பணியாளர் தலைப்புல தொடர் நிகழ்ச்சியாய் பார்க்க போகிற இந்த நிகழ்வை கூட கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கூட தகப்பனே தங்களுடைய வாழ்க்கையில கிறிஸ்துவுக்காய் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்குவீராக. கிறிஸ்துவுக்காய் ஆண்டவரை எதிர்பார்த்து அநேக நன்மைகளை சுதந்திரிக்க வேண்டும் என்று சொல்லி உருவாக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவ நாமம் மகிமைப்படட்டும். சர்வ வல்லவரும் மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
அவரழைப்பை அனுசரித்தே, அவரழைப்பை அனுசரித்தே, அவரழைப்பை அனுசரித்தே தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே. தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே. தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே. காடானாலும் மேடானாலும், காடானாலும் மேடானாலும், காடானாலும் மேடானாலும் தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே. தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே. தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே.